அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வெங்காயம் ப்ளஸ் ஊசி, இந்த இரண்டு பொருட்கள் இருந்தால் போதும். பண்ணி முடித்த ஒரே வாரத்துக்குள்ளே அவங்க சரண்டர் ஆகுது உறுதி. ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறவங்க, அடிப்பணியாதவங்க, உங்களை அடக்கி ஆளணும்னு நினைக்கிற, உங்களை அவசப்படணும் கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள உங்கள் பக்கம் எப்படி வசியம் பண்ணுறது? லவ் பண்ண மாதிரி பண்ணி ஏமாற்றிட்டு வேடிக்கை பார்க்குறவங்களாம் இருப்பாங்க. கணவன் மனைவியிடையே பிரச்சனை நிரந்தரமாக பிரிகிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க பண்ணலாம். இதற்கு தேவையானது வெங்காயம். வெங்காயம்னாக்கா ஒரு ரொம்ப பெரிய வெங்காயம்லாம் எடுத்துக்கணுன்னா ஒரு சின்ன அந்த எலுமிச்சம்பழம் சைஸ் வெங்காயம் இருந்தால் கூட போதும். அப்படி இல்லைனாக்கா சாம்பார் வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் சின்னதாக இருக்கும் பார்த்திங்கன்னா சாம்பார் வெங்காயம். எனக்கு தெரிஞ்சு சாம்பார் வெங்காயம் ஒன்று யூஸ் பண்ணால் போதும். தோலெல்லாம் உரிச்சிடணும். உரிச்சிட்டு ஒரு ஊசி எடுத்துக்கோங்க. பயன்படுத்தாத ஒரு தையல் ஊசியோ குண்டு ஊசியோ எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 இன்ச்சு லென்த்துக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணணும். இதில் ஒரு மந்திரம் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை பயன்படுத்தி இதை என்ன பண்ணணும், பண்ணி முடிச்சப்பறம் என்ன பண்ணணுங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக்கும் பண்ணிவிடுங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க இந்த வசிமுறை கையாண்ட அப்புறம் நான்வெஜ் சாப்பிடலாம். இதற்கு உரிய நாளும் பார்த்திங்கனாக்கா ஞாயிறு, திங்கள், புதன், வியாழன் 4 நாட்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு 7லேருந்து 9 மணிக்குள்ளே பண்ணலாம். அமாவாசை, பௌர்ணமி தினங்கள், வார நாட்களில் எந்த நாளில் வந்தாலும் பண்ணலாம். வலதுகை உள்ளங்கையில் வெங்காயத்தை வச்சுக்கோங்க. ஊசியை நீங்கள் ஆள்காட்டி விரலாலும் கட்டை விரலாலும் பிடிச்சிக்கோங்க. ஜாகிரதையாக பிடிச்சிக்கோங்க. எங்கேயும் குத்திராத மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு மந்திரம் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை நீங்கள் நான் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் ஜபம் பண்ணணும். பண்ணி முடித்த அப்புறம் நீங்கள் வேண்டிக்கணும். இந்த மாதிரி குறிப்பிட்ட நபர் எனக்கு வசியமாகி என்னை காதலித்து என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அல்லது பிரிஞ்சிருக்காங்க குறிப்பிட்ட நபர் என்னிடம் திரும்ப வந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அந்த சின்ன வெங்காயத்துக்குள்ளே இந்த ஊசியை சொருகி இம்மீடியட்டாக நீங்கள் புதைச்சிடலாம். இம்மீடியட்டாக உடனே போய் புதைக்கணும்னு அவசியம் கிடையாது. மாலைக்குள் 6 மணிக்குள்ளார எங்கேயாவது ஒரு சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. அப்படி வீட்டை விட்டு வெளியே போக முடியாதவங்க வீட்டில் பூந்தொட்டி இருந்தால் அதற்குள்ளார இதை நீங்கள் புதைக்கலாம். ரொம்ப ஈஸியான அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. ஒரு வாரம் அந்த ஊசிக்கு துரு பிடிக்க துரு பிடிக்க மனம் மாதிரி உங்கள்கிட்ட நிரந்தரமாக வந்து தங்கிடுவாங்க. டெம்பரவரிலாம் கிடையாது. நிரந்தர வசிய முறை இது. யாரும் எடுக்காத ஒரு இடமா பார்த்து புதைச்சிருங்க. இதற்குண்டான மந்திரம் மோகினி மகா மோகினி மோகி மோகி சுவாகா. அற்புதமான பழமையான சக்தி வாய்ந்த வசிய மந்திரம். உங்கள் மேல் மோகத்தை அதிகப்படுத்தி உங்களிடம் திரும்ப வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். பயன்படுத்தி பாருங்கள். வெற்றி உறுதியாக தரக்கூடிய ஒரு சிறப்பான பலர் வெற்றி கண்ட வசிய முறை, வசிய மந்திரம்.
மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.